Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை, பழமையாக போல் லீவு நாள். காலையில் வந்து நாம் இன்டர்வியூ போயிருந்தோம். அந்த இன்டர்வியூ போன வீடியோ எடுக்க முடியலை, கொஞ்சம் பிஸியான டைம்ன்றதுனால அந்த வீடியோ வந்து எடுக்க முடியலை. இன்டர்வியூ போன நேரத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். இன்டர்வியூ போகிறோன்னு சொன்னால் கண்டிப்பாக சிவி தேவை. ஆனால் சிவியை வந்து வச்சுட்டு போயிட்டேன், மறந்துட்டேன். ஃபைலை மட்டும் கொண்டு போய் தேய்க்கிறேன். என் அவ்வளவு டென்ஷனாகவும் பிஸியாகவும் இருந்துச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் டிரைவர் ஒருத்தர் பேசியிருந்தேன். அவன் வந்து ரொம்ப லேட் பண்ணிட்டான். நம்ம வந்து 12 மணிக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணணும். ஆனால் அவன் இங்கே வந்ததே 11:20க்கு. அப்போ கிட்டத்தட்ட நாம் இருக்கிற இடத்துலேருந்து இன்டர்வியூ நடக்கிற கம்பெனி போகிறதுக்கு 1 hour எடுக்குது. அப்போது நமக்கு ஹாஃப் அன் ஹவர் எக்ஸ்ட்ரா அந்த இன்டர்வியூ நடத்துகிறவங்க வெயிட் பண்ண வேண்டியிருக்குது. அதனால் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன். ஸோ இருக்கிறத எடுத்துகிட்டு போயிட்டேன். போயிட்டு என்னோட வந்து மற்ற 2 ஃப்ரெண்ட்ஸும் வந்து வந்திருந்தாங்க. அதோட முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்பெனியை பற்றி நமக்கு எந்த ஒரு டீட்டெயிலும் கூகுள்லேயோ அல்லது வேறு இடங்களில் தேடிக்கும் போது எனக்கு கிடைக்கலன்னு சொல்லியிருந்தேன். அப்போது இதை வந்து அந்த இன்டர்வியூ நடத்துகிற ஆள்கிட்டே நம்ம கேட்டோம். நம்ம சர்ச் பண்ண நேரத்தில் எந்த ஒரு டீட்டெயிலும் கிடைக்கல, அதுக்கு என்ன ரீசனுன்னு. அவங்க சொன்ன பதில் தான், நம்மளோட பிரான்ச்சஸ் இருக்குது நிறைய நாடுகளில், இங்கே வந்து அவங்க புதுசாக லான்ச் பண்ணியிருக்கிறதுனால ஒரு டீட்டெயில் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் அது நம்பக்கூடிய மாதிரிண்டா இல்லை. என்ன கேட்டால் சவுதி அரேபியாவில் அவங்க டீட்டெயில் இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணாட்டியும் கூட மற்ற நாடுகளில் இருக்கிற பிரான்ச்சோட டீட்டெயில் இருக்கிற ஒரு மெயினான வெப்சைட் ஒன்று இருக்க தானே செய்யும். ஆனால் அதை கூட நம்மளால் பார்க்க முடியல. ஆனால் ஏதோ சொன்னாங்க, 8 year 8 வருஷமாக அவங்க இந்த கம்பெனி நடத்துகிறதா சொல்லியிருக்கிறாங்க. நிறைய நமக்கு தெரிஞ்ச பிரெட் ஐட்டங்கள் தான் பண்ணிட்டு போகிறாங்க. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் சிவி கொடுக்காதனால வந்து செலக்ட் பண்ணுறதுல ஏதாவது நடக்குமான்னு தெரியல. இன்னும் ஒரு 1 வீக் வெயிட் பண்ணி பார்க்கலாம், யாருக்கு வேலை கிடைச்சிருக்குது, யாருக்கு வேலை கிடைக்கலன்னு சொல்லி. நம்ம கூட போன மற்ற 2 ஃப்ரெண்ட்ஸுக்கும் வேலை கிடைக்குமா அல்லது 3 பேருக்கும் கிடைக்குமான்னு சொல்லி தெரியல. எது எப்படியோ கொஞ்சம் நாள் வெயிட் பண்ணி பார்க்கலாம், அவங்க ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து சரியாக 5, 5:30 ஆகுது. வெளியே வந்துட்டேன். இந்த ரூம்லேயே இருக்க ஏதாவது இப்போ இதுக்கு முன்னாடி என்ன சொன்னால், இதுக்கு முன்னாடி இருந்த ரூமில் பார்த்தீங்கன்னா லீவு நாள் ஃபுல்லாக ரூம்லேயே அப்படியே தூக்கத்திலே போயிடும். ஆனால் இந்த மஜ்மா சிட்டிக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய தூங்குறேன் லீவு நாளில். தூங்கினதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட நேரம் வீடியோ பண்ணணுன்றதுக்காக வேண்டி வெளியே வர வேண்டியிருக்குது. இப்போ அது ஏதாவது ஒரு நாளைக்கு ஒரு வீடியோவாவது நம்ம அப்லோட் பண்ணித்தானே ஆகணும் என்ற ரீதியில் லீவு நாளில் நம்ம வெளியே வந்தால் நிறைய விஷயங்கள் நமக்கு பார்க்க கிடைக்குது. அதனால் லீவு நாளில் எஸ்பெஷலாக நம்ம வெளியே வரோம். இன்றைக்கி வந்து கோல்டு ஷாப்புக்கு போகலாம்னு பார்க்குறேன். அந்த கோல்டு ஷாப்பில் கொஞ்சம் தூரம் தான், நான் நடந்து தான் போக வேண்டியிருக்குது, வண்டி இல்லாதனால. முதலாவது நெஸ்டோக்கு போய் ஒரு டீ ஒன்று வாங்கி அதை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம மற்ற டார்கெட்டுக்கு போகலாம். இந்த ஏரியாவில் நான் மட்டும்தான் நினைக்கிறேன் வ்ளாக் பண்ணிட்டு இருக்கிறேன். மற்ற யாருமே வ்ளாக் பண்ணதாவோ வீடியோ பண்ணதாவோ யாருமே பார்க்கல. ஸோ இங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் வித்தியாசமாக பார்க்குறாங்க. அது நமக்கு என்ன, பார்க்குறோம் பார்த்துட்டு போட்டுன்னு சொல்லி நான் வீடியோ பண்ணிட்டு இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஒரு ஜேசிபி பின்னாடி வருது. அந்த ஜேசிபியோட டயர் வந்து வெடிச்சிட்டு அது குண்டு போட்ட மாதிரி ஒரு சவுண்டாக இருந்துச்சு இந்த இடத்துல. பார்த்தா என்னடா அது ஒரு வெடிக்கிற சத்தம் கேட்டதுல பாருங்க டயர் வந்து எப்படியெல்லாம் வெடிச்சு போறீங்கன்னு பாருங்க. சரியாக ஒரு குண்டு போட்ட மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு இந்த இடத்துல. பார்த்தா டயர் தான் வெடிச்சிருக்குது.